இந்த மருத்துவமனையெல்லாம் நம்ம தனியார் மயமாக்குறது ரொம்ப ஆபத்து. இனிமேல் நிறைய வழிகளில் அவங்க நமக்கு தெரியாமல் பணம் சம்பாதிக்கிறதுக்கு இந்த தனியார் மருத்துவமனை ஊழியர்கள் அங்கே வேலை பார்க்குறவங்க யோசிப்பாங்க. தனியார் மருத்துவமனை முதலாளிகள் இருக்காங்களா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பணம் சம்பாதிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப இக்கட்டான முயற்சிகள்லாம், ரொம்ப மோசமான முயற்சிகள்லாம் ஈடுபடுவாங்க. ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எல்லாத்துக்கும் சம்பளம் கொடுத்தாகணும், எல்லா டாக்டருக்கும் சம்பளம் கொடுத்தாகணும். இப்போ அதையும் தாண்டி அவங்க பணம் சம்பாதிச்சாகணும். அதுக்கு என்ன வேணாலும் இறங்குவாங்க. கட்டணத்தை உயர்த்துவார்கள். அதுக்கு இவ்வளோ கட்டணம், இதுக்கு இவ்வளோ கட்டணம் அப்படின்னு சொல்லி கட்டணத்தை ஏற்றுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவாங்கனாக்கா, ஒருத்தரை வந்து சாகடித்து உள்ளுறுப்புகளை திருடிடுவாங்க. உள்ளுறுப்புகளை, அதாவது ஏதாவது வயிற்றுல ஆப்ரேஷன், இறந்து போயிட்டாருங்க, ஏதோ அல்சரு, வயிற்றுல ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு ஆப்ரேஷன் பண்ணிவிடுவாங்க. பண்ணிவிட்டு சிகிச்சை பலனளிக்கலை, நாங்கள் ஆப்ரேஷன் எவ்வளோ தான் ட்ரை பண்ணி பார்த்தோம், செத்து போயிட்டார் அப்படின்னு சொல்லி ஆப்ரேஷன் பண்ணி அதை தையல்லாம் போட்டுருவாங்க. அவ்வளோதான், செத்து போயிட்டாருங்க. ஆனால் இவங்களுக்கு தெரியாது, உறவினர்களுக்கு தெரியாது, உள்ளுக்குள்ளே இருக்கிற 2 கிட்னியும் எடுத்துட்டாங்கன்ட்டு. 2 கிட்னியும் எடுத்துகிட்டு அந்த 2 கிட்னிக்காக வாழ வேண்டிய ஒருத்தரை சாகடிச்சிட்டு அந்த 2 கிட்னியும் எடுத்துகிட்டு வெறுமனே வயிற்றுல ஏதோ ஆப்ரேஷன் பண்ணோன்னு காட்டிட்டு தையல் போட்டு அந்த கிட்னியை யாருக்காவது விற்றுருவாங்க. இந்த மாதிரியெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது, நடந்துக்கிட்டு இருக்கும், சொல்ல முடியாது. அந்த மாதிரிலாம் இனிமேல் அதற்கான அந்த மாதிரி உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைலாம் சர்வசாதாரணமாக எளிதாக மாறும்போது, கைவந்த கலையாக மாறும்போது அதை கூடவே இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கும். அதனால தான் வந்து மருத்துவத்தை தனியார் மயமாக்கக்கூடாதுங்கிறது. அரசு மருத்துவமனையாக இருக்க வேண்டும், அரசு மயமாக இருக்க வேண்டும், அரசின் கையிருப்பில் இந்த மருத்துவம் இருக்க வேண்டும். அப்போ வந்து இந்த மாதிரி அதுவும் இந்தியா போன்ற நாடுகளிலிருந்து படிப்பறிவு இல்லாத மக்கள் அதிகம் உள்ள வசிக்கிற இந்த நாட்டில் வந்து ரொம்ப ஆபத்து. இந்த மக்களை ஏமாற்றுவது எளிது. வெளிநாடாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஏமாத்துற கஷ்டம். முன்னேறிய வெளிநாடாக இருந்தால் பரவாயில்ல. ஆனால் இந்தியா நாடுங்கிற படிப்பறிவு இல்லாத மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் அவர்கள் வந்து அவங்க பெரும்பாலும் அரசு மருத்துவமனைக்கு தான் போவாங்க. சப்போஸ் ஏதாவது இந்த மாதிரி தனியார் மருத்துவமனை போயிட்டாங்கன்னா, படிப்பறிவு இல்லாதவங்க எல்லோரும் ஏழைன்னு சொல்ல முடியாது. படித்த வீட்டில் கூட படிப்பறிவு இல்லாதவங்க இருக்காங்க, பெரியவங்கெல்லாம் இருக்காங்க. பெரியவங்கெல்லாம் படிப்பறிவு இல்லாமல், குறிப்பாக பெண்கள் வந்து வெளி உலக அறிவு இல்லாமல் இருக்காங்க. அவர்கள் கூட ஏமாற்றிடுவாங்க. ஏமாற்ற முடியும்னா ஏமாற்றிடுவாங்க. இந்த மாதிரி உள்ளுறுப்புகளை எடுத்துகிட்டு இந்த மாதிரி சிகிச்சை பலன் அளிக்கலை, செத்து போயிட்டாங்க, இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அவங்களுக்கு உறவினர்களுக்கு தெரியாது, உள்ளே உள்ள 2 கிட்னி எடுத்துகிட்டு அதை வந்து பேக் பண்ணி அதை வியாபாரம். ஒரு ஒரு கிட்னிக்கு எவ்வளோ விலை? ஒரு கிட்னிக்கு 20 லட்ச ரூபா மதிப்பு. 20 லட்ச ரூபா, 30 லட்ச ரூபா, பாருங்கள் 40 லட்ச ரூபா, 1 கோடி ரூபா கூட இருக்கும். இளமையான கிட்னின்னா 1 கோடி ரூபா கிடைக்கும். ரொம்ப இளம் வயசு கிட்னிங்க, வயசான ஒரு வயசான இளம் வயது கிட்னி அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி போயிட்டு ஏதாவது விபத்து ஆயிடுச்சு, மோட்டார் வாகன விபத்து, பைக்கு மோதி இறந்துட்டாங்க, பைக்கு மோதி உயிர் இருக்கும், குற்றுயிரும் கொலையுருமா போயிடுவாங்க. போய் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணிவிடுவாங்க. காப்பாற்ற முடியும். ஆனால் அந்த தனியார் மருத்துவர்கள் என்ன பண்ணுவாங்க, காப்பாற்றாமல் என்ன பண்ணுவாங்க, சாகிறதுக்கு, அதாவது சாகடிக்க செய்வதற்கு முயற்சி செய்வார்கள். எப்படின்னா, உள்ளே இருக்கிற 2-3 கிட்னிகளை எடுத்துகிட்டு வேறு என்னெல்லாம் எடுக்க முடியும், கல்லீரல் எடுக்க முடியும். எடுத்ததை எடுத்துகிட்டு இந்த மாதிரி விபத்து ஆகிடுச்சு, எங்களால் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணோம், உங்கள் நீங்கள் ஆக்சிடெண்ட்டில் நீங்கள் இப்போ எங்கள் ஆஸ்பத்திரி கொண்டு வந்தீங்கல்ல, அவங்களெல்லாம் எங்களால் காப்பாற்ற முடியல, அதனால் அவ்வளோதான், எங்களை போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சு நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க. அப்படி எடுத்துகிட்டு போகும்போது வீணை, அதாவது பொழைக்க வச்சிருக்கலாம், பொழைக்க வைக்காமல் சாகடிக்க செய்கிறாங்க. குற்றுயிரும் கொலையுமா அந்த மருத்துவமனைக்கு வந்திருப்பாங்க. இந்த மாதிரி ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எப்படியா காப்பாற்றிடுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த உறவினர்கள் மன்றாடுவாங்க. அந்த நேரத்தில் அந்த மருத்துவர்கள் என்ன யோசிப்பாங்கன்னா, ட்ரீட்மெண்ட் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு உள்ளே இருக்கிற கிட்னி, கணையம், கல்லீரல் இதெல்லாம் இப்போ உறுப்பு மாற்று சிகிச்சை, உறுப்பு மாற்று சிகிச்சை இதெல்லாம் செய்ய முடியும். சாகடிச்சுட்டு அதெல்லாம் எடுத்துகிட்டு செத்துட்டாருங்க, இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணியாச்சு, போஸ்ட்மார்ட்டம் பண்ணியாச்சு, வாங்கிட்டு போயிடுங்க அப்படின்றவாங்க. வெறுமனே வந்து ஆக்சிடெண்ட்டுக்கு ஒரு மருத்துவமனைக்கு நீங்கள் போகிறீங்க, தனியார் மருத்துவமனைக்கு போகிறீங்க, அப்போ வந்து ஆக்சிடெண்ட்டால் ஆனவங்களுக்கு சிகிச்சை கொடுத்தா எவ்வளோ சம்பாதிக்க முடியும்? கொஞ்சம் கம்மியாக தான் சம்பாதிக்க முடியும். அதை விட உள்ள அவரை சாகடித்து உள்ளே இருக்கிற கிட்னி, கல்லீரல், இதயத்தை கூட எடுத்துருவாங்க. அந்த மாதிரி எடுத்து அதை மற்றவங்களுக்கு விற்றுட்டாங்கன்னு வச்சுங்க, அவங்களுக்கு 1 கோடி ரூபா கூட கிடைக்கும். அப்போ அந்த பணத்தை வச்சுட்டு எந்த பிரச்சனையும் வராத மாதிரி காவல்துறையினர் அப்படியெல்லாம் காசை கொடுத்து இப்படியெல்லாம் நடக்க இமேஜினேஷன் இதெல்லாம் நடக்கலாம், நடக்காமலும் இருக்கலாம், அல்லது இப்போ நடந்துக்கிட்டு இருக்கலாம். இப்படியெல்லாம் நீங்கள் பயப்படணும். தனியார் மருத்துவமனையை கொண்டாடுறீங்களே, தனியார் மருத்துவத்துறையை தனியார்கிட்ட கொடுக்கணும், அவங்க தான் நல்லா பார்ப்பாங்க அப்படின்னு நம்புறீங்கல்ல, ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் இனிமேல் நடக்க வாய்ப்பு இருக்குது, நடந்துக்கிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், முன்னாடிலாம் பாருங்கள், நிறைய பிச்சைக்காரங்கள்லாம் இருப்பாங்க கோயிலில், நிறைய பேர் பிச்சை எடுக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இப்போல்லாம் இருக்கிறது கிடையாது. ஏன்னா பிச்சைக்காரங்களை வந்து ஈஸியாக அவங்கள தூக்கிட்டு போயிடலாம். தூக்கிட்டு போய் அவங்கள்ட்ட இருக்கிற உறுப்புகள் எல்லாத்தையும் எடுத்துடலாம். அவங்கள கேள்வி கேட்க மாட்டாங்க. இங்கே ஒரு பிச்சைக்காரர் இருந்தார், அவர் தான் எங்கே அப்படி யாருன்னு அவங்கள எங்கேன்னு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் கண்டுபிடிக்க முடியாது. அவங்கள யாரும் கேட்க மாட்டாங்க. நல்லா குடும்பத்தோடு இருக்கிறவங்களையே கடத்திட்டு போய் எதையாவது பண்ணிடுறாங்க. கண்ணுகளை எடுத்து விற்றுட்டு குருடராக்கி பிச்சை எடுக்க விட்டுறாங்க. அப்போ பாருங்கள், அப்படி இருக்கும்போது பிச்சைக்காரங்களுக்கு இன்றைக்கி பாதுகாப்பே கிடையாது. நிறைய பிச்சைக்காரங்க கடந்த காலங்களில் நிறைய பேர் இருந்தாங்க. கோயிலை சுற்றி ஒரே பிச்சைக்காரங்களாக இருப்பாங்க. இன்றைக்கி பார்த்தா பிச்சைக்காரங்களே பார்க்க முடியல. அப்போது அவர்களுக்கு அந்த அபாயம் இருக்கிறதுனால அவங்க நல்லா பிச்சை எடுக்கிறத விட்டாங்களா, இல்லை வந்து பிச்சைக்காரங்களை வந்து யாராவது இந்த மாதிரி பேக் பண்ணி தூக்கிட்டு போயிட்டாங்களா, தூக்கிட்டு போய் எல்லா உறுப்புகளையும் எடுத்துகிட்டு விட்டாங்களா? அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். தனியார் அரசு மருத்துவமனையை மேம்படுத்துவதற்கு மக்கள் போராடுங்கள். தனியார் மருத்துவமனைக்கு போகிறத விட்டுட்டு அரசு மருத்துவமனையை மேம்படுத்துங்க அப்படின்னு போராடுங்க. அரசு மருத்துவமனை சில இடங்களில் நல்லா தான் இருக்குது. தமிழ்நாட்டில் அரசு மருத்துவமனை பெரும்பாலும் நல்லா இருக்குது. இன்னும் வந்து ஒரு நல்ல ஒரு மக்களுக்கு ஒரு கவர்ச்சி ஈர்க்கணும், ஈர்க்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்புவாங்க. இப்போ அரசு மருத்துவர்களை நம்பலாம். அவங்க வந்து இந்த மாதிரியான வேலைகளெல்லாம் ஈடுபட மாட்டாங்க.
தனியார் மருத்துவர்களை நம்பக்கூடாது, தனியார் மருத்துவமனைகளை நம்பக்கூடாது. ஆனால் அவங்களுக்கு ரொம்ப ப்ரெஷர் இருக்குது, எல்லாத்துக்கும் சம்பளம் கொடுத்தாகணும். அந்த பெரிய அது ஒரு நிறுவனம், அதை வழி நடத்தி ஆகணும். அதுக்கு வருமானத்தை வந்து மக்கள்கிட்ட இருந்து தான் பிடுங்கி ஆகணும். அதனால் அவங்க எந்த அளவுக்கும் போவாங்க. அதனால தான் எல்லாமே முக்கியமான முக்கியமான பொறுப்புகள் பொதுத்துறையெல்லாம் வந்து மக்கள் மயமாக இருக்க வேண்டும், அரசு மயமாக இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள. அதாவது முன்னேறிய நாட்டில் எல்லாமே மருத்துவமனைகள் எல்லாமே அரசு மயமாக தான் இருக்குது. முன்னேறிய நாடுகளில் ஜப்பான், அமெரிக்கா அங்கெல்லாம் வந்து மருத்துவமனை வந்து அரசாங்கத்திட்ட தான் இருக்குது. இந்தியாவில் தான் அந்த மாதிரி தனியார் மயமாக ரொம்ப அதிகமாக இருக்குது. மக்களுக்கு விழிப்புணர்வு குறைவு, மக்களுக்கு நாட்டுப்பற்று குறைவு. அதனால தான் வந்து ஆட்சியாளர்கள் வந்து மக்களை ரொம்ப ஏமாற்றிட்டு இருக்காங்க. காரணம், முக்கியமான ஒரு காரணம் என்னென்னா மக்களை ஏமாற்றுவதற்கும் இந்த மாதிரி தனியார் இதெல்லாம் காரணம் என்னென்னாக்கா, இங்கே வந்து தாய்மொழியில் கல்வி இல்லை. தாய்மொழியில் கல்வி கொடுத்தா தான் இங்கே எல்லா சீர்திருத்தங்களும் முன்னேறிய நாடை போல், இப்போ ஒரு ஜப்பானை போல், அமெரிக்காவை போல் இந்தியாவும் முன்னேற வேண்டும் என்றால் தாய்மொழியில் கல்வி கொடுங்க, தானாக எல்லாமே நடக்கும். எல்லாமே அந்த மேஜிக், அது ஒரு மேஜிக் நடக்கும். தாய்மொழியில் மட்டும்தான் கல்வி. தமிழ்நாட்டுக்கு போனால் தமிழ் மொழியில் மட்டும்தான் கல்வி, வேறு எந்த மொழிக்கும் இடம் கிடையாது. தேவை இருந்தால் மட்டும், நாளைக்கு ஒரு வேலை பார்க்குற உனக்கு ஆங்கிலம் தேவைன்னா மட்டும் அப்போ போய் நீ ஆங்கிலம் கற்றுக்கோ. அப்போ உனக்கு தேவைங்கிறக்கா இப்போ இருக்கிற எல்லாத்தையும் அதை படிக்க சொல்லாது. அந்த மாதிரி தாய்மொழிங்கிறது ஒரு மந்திர மொழி, முன்னேற்றத்திற்கான மந்திர மொழிங்கிறது, முன்னேற்றத்திற்கான மந்திரம் என்பது தாய்மொழி தான். நீ என்ன தான் ஆங்கிலத்தை கற்றுக்கிட்டாலும் உனக்கு தலைகளன்னாலும் ஒரு நாளும் நீ முன்னேறிட மாட்ட, பின்னோக்கி தான் போவ. 10 அடி முன்னேறினா 100 அடி பின்னோக்கி சரிக்கிருவ. அதனால் வந்து தாய்மொழி தான் அந்த மந்திரம், முன்னேற்றத்திற்கான மந்திரம். இந்தியா முன்னேறணுமா, வெளிநாட்டை போல் முன்னேறணுமா, நேர்மையாக இருக்கணுமா, அங்கே உள்ள மக்கள் பண்புள்ளவர்களாக, ஒழுக்கம் உள்ளவர்களாக, கட்டுப்பாடு உடையவர்களாக இருக்க வேண்டுமா, மனிதத்தன்மை உடையவர்களாக இருக்கணுமா, முன்னேறணுமா, தாய்மொழியில் கல்வி கொடுத்துருங்க. தாய்மொழியில் எல்லாமே தாய்மொழியில் இருக்கணும். தொழிலும் இருக்கணும், கல்வியும் இருக்கணும். அப்படி தாய்மொழி ஆதிக்கம் செலுத்தணும். தமிழ்மொழி தமிழ்நாட்டில் தமிழ்மொழி, கர்நாடகாவில் கர்நாடக மொழி, கேரளாவில் மலையாள மொழி, அந்த அளவுக்கு இருக்கணும். அதுதான் காவல். அப்படின்னா தான் வந்து வெளி மாநிலத்துக்காரங்க இங்கே வரமாட்டாங்க. இங்கே போனால் தமிழில் தான்ப்பா பேசணும், வேறு மொழியில் பேசக்கூடாது அப்படின்னா ஒரு படிக்காதவங்களாம் ராஜஸ்தான்லேருந்து இங்கே எப்படி வருவாங்க? தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் வந்து வெளி மாநிலத்துக்காரங்க இங்கே படையெடுக்கிறாங்கல்ல, அவங்கள கட்டுப்படுத்தணும்னா ஒன்றுமே இல்லை. இங்கே வந்தால் நீ வாப்பா, தாராளமாக வா. ஆனால் இங்கே வந்தால் ஒரு வருஷத்தில் நீ தமிழில் பேசணும், எழுத படிக்க கற்றுக்கணும். இல்லைன்னா நீ வெளியே போயிட வேண்டியதான். ஒரு வருஷத்தில் நீ தமிழில் தான் பேசணும், வேறு மொழியிலே நீ பேசக்கூடாது. ஒரு வருஷம் உனக்கு அவகாசம், எழுத படிக்க கற்றுக்கோ, அடிப்படையான எழுத்தறிவை நீ கற்றுக்கோ. அதுக்குன்னு பயிற்சி நிலையங்கள் இருக்குது. வேலை செஞ்சுட்டு ஈவினிங் போய் கற்றுக்கோ, சாயந்தரமாக போய் கற்றுக்கோ. ஒரு வருஷத்தில் உனக்கு ஒரு தேர்வு வச்சு நீ எழுத படிக்க தெரியுதா, தமிழ் மொழியில் உனக்கு எழுத படிக்க தெரிகிறதா, சரளமாக பேச தெரிகிறதா, சரளமாக ஒரு நியூஸ் பேப்பரை பார்த்து வாசிக்க தெரியுதா, அப்புறம் உன் மேலே ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்கா, வேறு எங்கேயும் அதாவது வேற்று மொழியில் உனது தாய்மொழியில் நீ பேசிக்கொண்டு இருக்கிறாயா, வேற்று மொழியில் பொதுவான இடங்களையும் சரி உன் வீட்லேயும் சரி உனது தாய்மொழி தமிழ் மொழியில் பேசாமல் இருக்கிறாயா அப்படின்னா இந்த மாதிரி குற்றச்சாட்டு உன் மேலே இருக்குது அப்படின்னா உன்னை பேக் பண்ணி உன் நாட்டுக்கு அனுப்பிச்சிட வேண்டியதான். அந்த மாதிரி கட்டுப்பாடுகள் வந்து நாடு அற்புதமாக முன்னேறும். வேறு எந்த வகையிலையுமே முன்னேறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. இந்தியாலாம் முன்னேறதுக்கு வாய்ப்பே, வேறு எந்த வழியிலையும் வாய்ப்பே கிடையாது. தாய்மொழி தான். அதுக்கு என்னையா அதுக்கு என்ன ஆதாரம், என்ன அவ்வளோ நிச்சயமாக எப்படி சொல்கிறேன்னா, முன்னேறிய நாடெல்லாம் அதானே. ஜெர்மனில் ஜெர்மன் மொழியில் தான் படிக்கிறாங்க, ஜெர்மன் மொழியில் தான் தொழில் பார்க்குறாங்க. அது இதை தவிர வேறு உனக்கு என்னையா உதாரணம்? முட்டாள்களுக்கு வேறு என்ன உதாரணத்தை காட்ட முடியும்? முட்டாள்கள் என்றைக்குமே நம்ப மாட்டாங்க. இந்தியர்கள் பெரும்பாலும் முட்டாள்களாக இருக்காங்க. அவங்களுக்கு என்றைக்குமே நம்பிக்கை வராது. வடிகட்டினா 10 தடவை 10 தடவை அந்த ஃபில்டரில் வடிகட்டி கடைசியாக வரும் பாருங்க, அது அந்த அளவுக்கு வடிகட்டின முட்டாளாக இருக்காங்க. தாய்மொழியை வந்து என்றைக்கும் கேவலமாக நினைக்கிற உங்களுக்கெல்லாம் எதுக்குடா முன்னேற்றம்?